இப்போ நான் ஒன்று பேசுகிறேன், இப்போ எதுக்கு எதிராக ஒருத்தன் பேசுவான் அப்படின்னு அவனை போய் ஒரு 4 பேரை வீட்டை நம்பி நில்லுங்கப்பா அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகள் ஆளுமைகளின் வீட்டின் முன்னாடியும் ஒரு 10-50 போலீஸ் எந்த நேரமும் போட்டே இருக்கணும். இந்த மாதிரி சூழல் வந்துடும். இது எவ்வளோ ஒரு அநாகரிகமான செயல். இந்த அநாகரிகம் பாருங்க. ஆனால் திரும்ப திரும்ப இங்கே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. தமிழ்நாடு இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அதுக்கு வந்து பெரியார் தான் காரணம், பெரியாரின் ஃபாலோவர் இல்லைங்க நாங்கள் தான் காரணம் அப்படின்னு நாங்கள் பீத்தண்ணி குடிச்சு என்கிட்ட சொல்கிறோம்ல, செருப்பு கட்டின அடிப்படை அடிக்க மாட்டோம். சீமானுக்கு எங்களுக்கு தான் என்ன சண்டை, நீ எதுக்கு நடுவில் வந்த, கூட ஆதாரத்தை கூட பார்ப்போம் அப்படின்லாம் திரும்பணும். ஏன் அந்த பக்கம் யாரும் திரும்ப மாட்டீங்க? அப்போ அவ்வளோ பயம் இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ சீமான்னா ஈஸியாக போயிடலாம், ஏன்னா Annamalai னா அது மத்திய அரசு. ஒரு பேர் பாரியோட சீமானோட அந்த உருவப்படத்தை வரைஞ்சி ஒரு பேனர் வச்சிருக்கான். இதுனா அப்பீல், அது அப்படி தானே நான் எடுத்துக்கிறேன். எல்லாருக்கும் நான் அப்பீல் பண்ணுறாங்களா? அப்போது பொம்பளை பொறுக்கி சீமானை, எச்சக்குடி சீமானை, எச்சக்குடி சீமானன்றிய 3 நாள் 725 கோடி குடிச்சிருக்குமே. அப்போ எத்தனை பேர் எச்சக்குடியாக இருக்கான் தமிழ்நாட்டில்? அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்துக்கு அங்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்களே. ஆனால் எங்கேயோ இல்லாத பாலவாக்கம் வரைக்கும், ரிலையன்ஸ் வரைக்கும் அவ்வளோ பேர் அலோவ் பண்ணுறீங்க. பேரிகேட் போட்டு அழகாக நீட்டாக வாங்க, உள்ளே நில்லுங்க அப்படின்றீங்க. இதற்கு முன்னாடி அவங்க கண்ணாமண்ணான்னு சீமானை ரொம்ப கேவலமாக கொச்சையாக படுத்தி பொது வெளியில் பேசுகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கல்ல. அப்போ நீங்கள் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், இது வந்து ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ணோம், இது தவறு.
Realone Voice நேயர்களுக்கு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். இன்னைக்கு பரபரப்பு அப்படின்னாலே சீமான் வீட்டை மே 18 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி மற்றும் பெரியாரிஸ்ட் அமைப்புகள் சேர்ந்து முற்றுகையிட்ட நிகழ்வு, பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் திடீர்னு எதாச்சும் டிவி போட்டேன், ஒரு ஆம்னி பஸ் எடுத்து அரசு பஸ்ஸில் ஏற்றுறான். பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அப்படி தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம்னா, யாரும் போயிடாதீங்க, இது வந்து காலை காட்சியும் நண்பகல் காட்சியும் சேர்த்து பார்க்குற மாதிரி, காலை காட்சியும் மேட்னி காட்சியும் சேர்த்து பார்க்குற மாதிரி சாயந்தரம் விட்டுருவாங்க, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் அரெஸ்ட் ஆகுங்க, அரெஸ்ட்டு காட்டணும், அரெஸ்ட்டு காட்டணும், இல்லைன்னா சும்மா கொஞ்சம் பேர் வந்தாங்க அப்படின்னு நம்மளை வந்து கொச்சைப்படுத்திடுவாங்க, தயவுசெய்து வாங்க, தயவுசெய்து வாங்க, ஒன்றும் ஆகாது, எல்லாரும் அரெஸ்ட் காட்டுங்க, வண்டியில் ஏறுங்க, பஸ்ஸில் ஏறுங்க அப்படின்னு சொன்னதை பார்த்தேன். வேறு என்ன எனக்கு ஒன்றும் புதுசாக தெரியல. அட்லீஸ்ட்டு சீமான் பக்கம் இருந்தால் கூட கரிசோறு தின்னு இருக்கலாம் உங்களுக்கு.
அது அங்கே பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அங்கே நல்ல நல்ல சந்தோஷமாக, அதாவது இப்போ நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, மாமா மச்சான் வீட்டுக்கு போகிறோம்னா, ஓ உடனே எங்கள் மாமா வந்துட்டார், அவர் வந்துட்டார், அவர் வந்துட்டாருன்னு அந்த கோழி பொடி, ஆட்டைப்பொடி, அந்த கறி எடு, அதை எடு, இது எடுங்கிறோம்லாம் தடாப்படலாம். அந்த மாதிரி ஒரு சகோதரத்துவ அந்த பாசத்தோடு அங்கே வந்து கறி விருந்தெல்லாம் நடக்குது. இப்போ இவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு பட்டாசோறு கிடைக்கும்.
இதுதான் இந்த போராட்டம். வேறு ஒன்றும் இதில் பெருசாக நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை, இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும், முற்றுகையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கல. ஆனாலும் அதை மீறி அங்கு வந்து சீமானுடைய வீடு முற்றுகையிடப்படும் அப்படின்னு தெரிவிச்சாங்க. இந்த பக்கம் naamtamilar ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் சீமானுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற நிலையில அங்க இருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க naamtamilar மகளிர் அணி நிர்வாகிகளாக இருக்கட்டும், naamtamilar நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் கையில கட்டையோட நின்றுகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிகழ்வை எப்படி எடுத்துக்கிறது? ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மோதல் வெடிக்குமா அப்படின்னு கூட ஒரு பரபரப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு.
அதுதான் சிறப்பு. இதில் பெண்கள் தங்கள் கைகளில் சிலவைகளை வைத்துக்கின்னு நிற்கிறாங்க. எவ்வளோ பெரிய இது, பெரிய புரட்சி தானே இது. இந்த புரட்சி தனியாக உங்களால் வந்து கேட்டார்னு சொன்னீங்க. ஆனால் அந்த புரட்சி இன்றைக்கு சீமான் ஏற்படுத்தியிருக்கிறார்ல. பெண்கள் ஆண்களுக்கு முன்னாடி வந்து வாங்கடா பார்த்துருவோம் அப்படின்னு நிற்கிறாங்க. இவங்க சும்மா பிளாஸ்டிக் பைப்பு அதை இதை வச்சுக்கின்னு ரெண்டு பெரியார் படத்தை வச்சுக்கின்னு அது இதுன்னு இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. ஒன்றே ஒன்று தான் போலீஸ் ஒன்றும் பண்ணலை. போலீஸ்னால் போலீஸ் இல்லை, அரசாங்கம் ஒரு 100-200 மாலையை வாங்கி ஒவ்வொருத்தனா போட்டு வண்டியில் ஏற்றலை. ஒரு கால் இந்த போராட்டம் ஈவினிங்கில் விடுவாங்கள்ல, ஒரு கால் அப்போ யாரையாவது வச்சு ஒரு ஒரு மாலை போட்டு அவங்கள மண்டபத்திலேருந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. இது வந்து மிக மிக அநாகரிகமான செயல். இது எல்லாருக்கும் கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. அப்போது அப்படி ஒரு கருத்து சொல்கிற போது அதுக்கு எதிர்கருத்து சொல்கிறதுக்கும் உனக்கு உரிமை இருக்குது. கருத்து சொன்னவன் வீட்டை போய் நான் முற்றுகை எடுப்பேன், அங்கே போய் நான் முட்டின்னு நிற்பேன்னா, இப்போ நான் ஒன்று பேசுகிறேன், இப்போ எதுக்கு எதிராக ஒருத்தன் பேசுவான் அப்படின்னு அவனை போய் இப்போ ஒரு 4 பேரை வீட்டை நம்ம நில்லுங்கப்பா அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகள் ஆளுமைகளின் வீட்டின் முன்னாடியும் ஒரு 10-50 போலீஸ் எந்த நேரமும் போட்டே இருக்கணும். இந்த மாதிரி சூழல் வந்துடும். இது எவ்வளோ ஒரு அநாகரிகமான செயல். இந்த அநாகரிகம் பாருங்கள், முதல்ல ஒருத்தர் போகிறார் வந்து கோவை ராமகிருஷ்ணன். நாம் வந்து கோவை ராமகிருஷ்ணனின் கடந்த கால பணிகளையெல்லாம் நம்ம யாரும் குறைச்சலாம் மதிப்பு இல்லை. ஏன்னா விடுதலை புலிகளுக்கும் அவர்களுக்குமான அப்போது இருந்தவங்க, அது எம்ஜிஆர்லேருந்து இந்திரா காந்திலேருந்து கருணாநிதியை தவிர மிச்ச எல்லாருமே ஈழ போராட்டத்துக்கும் அந்த தலைவருக்கும் உண்மையாக விசுவாசமாக இருந்தாங்க, எக்ஸப்ட் கருணாநிதி. அப்போது இவங்க செஞ்ச வேலையெல்லாம் மிகப்பெரிய வேலையை, அதை நம்ம யாரும் மறுக்கலை. ஆனால் நாளடைவில் அவர்கள் எப்படி மாறி நிற்கிறார்கள்? ஒன்றும் இல்லை, நீங்கள் மாக்காய்க்கான ஒரு இயக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
அவர் கூட பிராமணர் அப்படி இப்படின்னு இவங்கெல்லாம் கண்ணாமண்ணான்னு இவங்க பேசுவாங்க. வந்து நீங்கள் அடிக்கடி இந்த கேசட்லாம் பார்த்துருக்கலாம். இப்போ அவங்களாம் எங்கே நிற்கிறாங்க? இது திராவிட அடிமையாக தான் மாறி திராவிட அரசு, திராவிட மாடல் அரசுன்னு பேசுகிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அந்த மாதிரி கோவை ராமகிருஷ்ணனும் இப்படி வந்து நிற்கிறாரு. முதல் தடவை போகிறாரு, ஒரு 10-15 பேரோட போகிறாரு. உடனே இவங்கெல்லாம், யோ என்னய்யா அது, பெரியாருக்கு ஒன்றும் மவுஸ் இல்லையா, பெரியாரோட சரக்கு இப்போ விற்காதா, என்ன இப்படி அசிங்கப்படுத்துகிற ராமகிருஷ்ணா, சரி இரு, அடுத்த தடவை நான் இன்னொரு ஏஜென்ட்டை விட்டு செய்ய சொல்கிறேன், அப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஆட்களை திரட்டு போய் ஒரு 100-150 பேராவது அங்கே இருந்தால் தானே நமக்கு வந்து ஒரு கெத்து இருக்கும் அப்படின்னு திரும்பவும் ஒரு போராட்டத்தை அரசு இல்லை திமுக இல்லை திராவிட கும்பல் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ சீமான் வீட்டுக்கும் இவங்க போராட்டம் பண்ண இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சிங்களேன். இருந்தாலும் அவ்வளவு நபர்களை எப்படி நீங்கள் அசம்பிள் பண்ண விட்றீங்க? எல்லாம் பாருங்கள், ஒரு பேர் பாரியோட சீமானோட அந்த உருவப்படத்தை வரைஞ்சி ஒரு பேனர் வச்சுருக்கான். இதுனா செக்ஸ் அப்பீல் அது அப்படி தானே நான் எடுத்துக்கிறேன். எல்லாருக்கும் நான் அப்பீல் பண்ணுறாங்களா? அப்போது பொம்பளை பொறுக்கி சீமானை, எச்சக்குடி சீமானை, எச்சக்குடி சீமானன்றிய 3 நாளில் 725 கோடி குடிச்சிருக்குமே. அப்போ எத்தனை பேர் எச்சக்குடியாக இருக்கான் தமிழ்நாட்டில்? அப்போ இது எவ்வளவு கொச்சைத்தனமான வார்த்தைகள். சீமான் பேசியது தவறாக கூட இருக்கட்டுங்க, ராமசாமி நாயக்கர் அந்த மாதிரி பேசவே இல்லை அப்படின்னு கூட நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுவோங்க. அதற்கு இதா பதில்? அதற்கு சீமான் வந்து பொம்பளை பொறுக்கி, சீமான் குடிகாரன், சீமான் அங்கே போனார் இங்கே போனார், இதா பதில்? இல்லை நீங்களாம் ரொம்ப யோகியவானுங்களா? என்ன அது இது?
இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முற்றுகை போராட்டம் நடைபெறுறது, கைது செய்யப்படுறாங்க. இதற்கு ஒரு சில தினங்கள் முந்தைய நிலையில 20ஆம் தேதி நீங்க கூட வந்து சீமான் வீட்டை முற்றுகையிடக்கூடியவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு பிரஸ் மீட் நடத்தியிருந்தீங்க. அதாவது ஆதித்தமிழர் 18 தொல்குடிகளின் சங்கம் அப்படிங்கிற நிலையில இந்த பிரஸ் மீட் நடந்தது. இந்த பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலையில கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடியவர்களுக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சு இதுல கூட முதல்வர் mk.stalin அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடப்படும் அப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அந்த கூட்டமைப்பில் இருக்கிறவங்க இப்போ 4 பேர் 4 கருத்து சொல்ல தானங்க செய்வாங்க. இப்போ நீங்கள் நாம் ஒரு கருத்து சொல்கிறோம், அந்த கருத்துக்கு அதை எதிர்கொள்ளாமல் நீங்கள் அவர் வீட்டை முற்றுகையிறீங்க. அப்போ இது பின்னாடி ஒரு திராவிட சித்தாந்தம் இருக்குது, அரசோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடக்காது அப்படின்னு தெளிவாக நம்ம நம்புகிறோம். நீங்கள் வள்ளுவர் கோட்டம் இடம்ங்கிறது பர்மிட் பண்ணப்பட்ட இடம் ஆர்ப்பாட்டத்திற்கு. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்துக்கு அங்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்களே. ஆனால் எங்கேயோ இல்லாத பாலவாக்கம் வரைக்கும் ரிலையன்ஸ் வரைக்கும் அவ்வளோ பேர் அலோவ் பண்ணுறீங்க, பேரிகேட் போட்டு அழகாக நீட்டாக வாங்க உள்ளே நில்லுங்க அப்படின்றீங்க. இதற்கு முன்னாடி அவங்க கண்ணாமண்ணான்னு சீமானை ரொம்ப கேவலமாக கொச்சையாக படுத்தி பொது வெளியில் பேசுகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கல்ல. அப்போ நீங்கள் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், இது வந்து ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ணோம், இது தவறு சார். அதாவது பர்மிஷன் வாங்காமல் போராட்டம் நடக்குது சார். அது எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு ரோட்டில் ஒரு முக்கில் ஒரு சிலைக்கு முன்னாடி அங்கே எங்கே நடக்கும் சார்? சம்மந்தப்பட்ட வீட்டு முன்னாடியே போய் நடக்குமா? அப்போது சரி, இப்போ நீங்கள் வந்து இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறீங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவன் ஏம்பா என்ன பண்ணி சப்போர்ட்டாக இருக்கிறேன், சரி உன் வீட்டு வரைக்கும் வரேன் சார். ஜெயலலிதா வீடு முற்றுகையிடப்படலையா போயஸ் கார்டனு? கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோது கோபாலபுரம் வீடு முற்றுகையிடப்படலையா? இதெல்லாம் சகஜம் தானே. அப்போ சீமானுக்கு ஒரு நியாயம், முதல்வருக்கு ஒரு நியாயமா? அவரும் ஒரு இந்திய ஒரு சாதாரண ஒரு குடிமகன் தானே. இன்றைக்கி முதல்வராக இருக்கார். அப்புறம் 2006 இல்லை இதுக்கு முன்னாடி அவரும் சாதாரண ஒரு கட்சி தலைவர் தானே. அப்படி பாருங்க இதை, அது அவங்களோட அந்த உணர்வை சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ இது எல்லாம் அரசு ஆதரவுல இது நடக்குமா சார் சொல்லுங்கள்? போலீஸோட ஒத்துழைப்பு இல்லாமல், அரசோட ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளோ பேர் அசம்பிள் ஆகி இவங்களை அப்படியே பூ போல கொண்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் சட்டத்தில் வந்துங்க இந்த கொடும்பாவியெல்லாம் கொளுத்துறாங்கல்ல, கொடும்பாவி கொளுத்தியதாக வந்து அரசு கேஸ் போடாது. கொடும்பாவி கொளுத்த வந்தாங்க, நாங்கள் வந்து அதை சீஸ் பண்ணிட்டோம், அதை வந்து நாங்கள் பறிமுதல் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் வழக்கு போடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் எத்தனை கொடும்பாவி அங்கே எரியூட்டப்படுகிறது. கொடும்பாவி எரியூட்டப்பட்டால் அது ரிமாண்ட் செக்ஷனில் வந்துடும். ரிமாண்ட் பண்ணுவாங்களா இவங்க? இவங்களே செஞ்சு கொடுத்த மாதிரிலாம் இருக்குது. அரசாங்கமே ஒரு 5-6 செஞ்சு கொடுத்து எப்போ எடுத்துன்னு போங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அப்போ இதோட வெளிப்பாடு தான் அது. இப்போ இதே நிலை நீடிச்சுன்னு வச்சுங்க, கட்டாயமாக அது அப்படி தானே போய் நிற்கும். இன்றைக்கி வந்து ஒரு பேட்ச் வந்தது, எப்போ இந்த பேட்ச் கூட போன பேட்சை விட இந்த பேட்ச் கொஞ்சம் பரவாயில்ல, நாங்கள் இன்னும் உங்ககிட்ட கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி முன்னாடி வரைக்கும் போங்க அப்படின்னு இன்னொரு போராட்டத்தை இவங்களே ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அப்படி தானே நடக்கும். அதால் இது வந்து இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் தவறு தான். இவங்க வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆதாரத்தை கேட்டாங்க, ஆதாரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னாரு. சரி, annamalai அவர்கள் என்கிட்ட ஆதாரம் இருக்கேன்றார். சீமான் எல்லாமே நீ எல்லாம் போட்டால் தான் நான் எடுத்து கொடுப்பேன்ட்டாருன்னு கூட வச்சுங்க. சீமான்கிட்ட ஆதாரமே இல்லைன்னு கூட வச்சுங்க. சீமானுக்கும் பெரியாரிஸ்டுகளும் சண்டை, சீமானுக்கும் ஈவேரா வகையராக்கும் சண்டை. நீ யார் நடுவில் வந்த, உன்னை நாங்கள் கேட்டுமா அப்படின்னு annamalai அவர்கள் நோக்கில நீங்கள் திரும்பணும். சீமானுக்கு எங்களுக்கு தான் என்ன சண்டை, நீ எதுக்கு நடுவில் வந்த, கூட ஆதாரத்தை கூட பார்ப்போம் அப்படின்னு திரும்பணும். ஏன் அந்த பக்கம் யாரும் திரும்ப மாட்டீங்க? அப்போ அவ்வளோ பயம் இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ சீமான்னா ஈஸியாக போயிடலாம். ஏன்னா annamalai னா அது மத்திய அரசு, அது இது, எப்போ நமக்கு எதுக்கு வம்பு, ஸோ அவர் ஏதோ வேலையை பார்த்துனுக்கிறார், நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணோம்னா இதை அடிவரை கலந்து எடுத்து வெளியே விட்டுருவார் அப்படிங்கிற ஒரு பயம் தானே. அப்போ உங்களுக்கு இது கொள்கைக்கான போராட்டம்லாம் இல்லை. திராவிடத்தை சீமான் சிதைக்கிறார் சார். இன்னைக்கு இந்த சீமான் பேசுகிற கருத்து ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாலே பலரால் இங்கே பேசப்பட்டது. அது அந்த அளவுக்கு வெளியில் வரலை. இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள் இருக்குது, இவர்கிட்ட ஒரு 35 லட்சம் பேர் இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி தமிழ் தேசிய அரசியல் மீது ஒரு பார்வை வந்திருக்கிறது. அந்த பார்வையிலிருந்து இது வந்து வெகு மக்களால் பேசப்படுகிறது. இப்போ சீமானா போய் வந்து பெரியார் வந்து எல்லார் பொம்பளையும் கூட எப்படி வேணாலும் போய்க்கலாம்னு சொன்னார். அவர் வந்து இப்போ இல்லை ரொம்ப அமைதியாக இருக்குது, யாரும் நம்மளை பற்றி பேச மாட்டுறாங்க. சரி, இந்த பெரியார் என்ன நான் சொன்னார் பாரு ஈவேரா இந்த பொம்பளை விஷயத்தில் அதெல்லாம் எடுத்து பேசணுன்னா பேசினார். சீமானை பேசுவதற்கு நெருக்கடிக்கு இவர்கள் உள்ளாக்குகிறார்கள். வந்து பாரதியார் விழாவில் வந்து சீமான் ஏதோ பேசிட்டாருன்னு ஒரு 10-15 அல்லகைங்கள் மீட்டிங் போட்டு கண்ணாமண்ணான்னு பேசுகிறாங்க. இயல்பாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர், சாதாரணமாக ஒரு மருத்துவன் எப்படி இருப்பான், அந்த மாதிரியான நபர் சீமான். அவர் என்ன பண்ணுறாரு, ஏன்னா இவனுக்கு இந்த கண்ணாமண்ணான்னு பேசுகிறாங்கன்னு இதெல்லாம் சரியாயா அப்படின்னு அந்த உறவு முறை குறித்து பேசிட்டார் சார். நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ இப்போ நம்ம ஐயா வீரமணி இருக்கார்ல, அவர் பேசுகிறாரு, பெரியார் அடிக்கடி ஆங்கிலத்தில் சொல்லுவார், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னுவார் அப்படின்னு சொல்ல. அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு இதானே அர்த்தம். அப்போது இப்போது பெரியார் வந்து அங்கே போகலாம் இங்கே போகலான்னா இப்போ நீங்களாம் அப்படி தான் விட்டுனுக்கிறீங்களா? நான் கேட்குறேன், வெளிப்படையாகவே கேட்குறேன் சார். பெரியார் இந்த மாதிரி ஃப்ரீ செக்ஸ்னாருன்னு வச்சுங்களேன், இல்லை வந்து அவர் சொல்கிறாரு குடும்ப அந்த திருமண முறை என்பது ஒரு கிரிமினல் குற்றம், கல்யாணம் பண்ணோன்னு பிடிச்சி ஜெயிலில் போனால் அது ரொம்ப பெரிய தப்புன்றாரு. எவனாவது கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறீங்களா? கர்ப்பப்பை எடுத்து வீசி கடாசுங்கன்றாரு பெண்கள். இந்த திராவிடத்தை பின்பற்றவர்கள் இல்லை திக கட்சிக்காரங்க யாராவது அவன் பொண்டாட்டி கர்ப்பப்பையை தூக்கி கடாசிட்டிங்களா? எல்லாரும் புள்ள பற்றி வச்சுக்கிறீங்களா? உன் பொண்டாட்டி ஒன்றத்தை கூட போனா நீ ஒற்றுவியா? இல்லை இல்லை, அது வந்து ஆண்கள் என்ன நினைக்கிறார்களோ அது அந்த அந்த நினைப்பை நினைப்பதற்கு பெண்களுக்கும் ஒரு சம உரிமை உண்டு. ஆம்பளை எப்படி ஃப்ரீயாக இருக்கணும் அந்த மாதிரி பொம்பளை வழியும் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுக்கெல்லாம் அதை விட்டுருவாங்களா? அதால் இப்போ நீங்கள் பெரியார் அந்த காலத்தில் சொன்னார், ஈவேர் அந்த காலத்தில் சொன்னார்ன்றதுக்காக இப்போ யாரும் அதை வந்து நாம் வந்து அதை கலரெல்லாம் சொல்லலை. நீ திரும்ப திரும்ப ராமசாமி கொண்டாந்து எங்கள் மேலே திணிக்கிற. இன்றைக்கி ஒன்று கண்டுபிடிச்சேன்னா, சந்திராயன் 3 4 கண்டுபிடிச்சேன்னா அதுக்கெல்லாம் பெரியார் தான் என் காரணம் அப்படின்னா தான் கோவம் வராதா? இன்றைக்கி வந்து மூர்த்தி வந்து சென்ட்டு போடுறாரு அப்படின்னா, ஐயோ இதெல்லாம் பெரியார் வந்த பிறகு தான். நீங்கள் ஒரு காலத்தில் சட்டையே போட முடியாமல் இருந்தையா, உங்களுக்கு சட்டை போட கொடுத்து உங்களுக்கு சென்ட்டு போட கொடுத்ததெல்லாம் ஈவேரா ராமசாமி தான் போது தான் எங்களுக்கு எரிச்சலே வருது. 1944 தான் நீங்கள் திராவிட கழகத்தையே ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடியே இங்கே மிகப்பெரிய மகான்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் இருந்திருக்காங்கல்ல. அப்போது நீங்கள் பெரியார் ஏதாவது செஞ்சாரா? எப்பா செஞ்சார்ப்பா, நாங்கள் யாரும் இல்லைன்னு சொல்லல, அது என்னத்தையாவது செஞ்சிருப்பார். ஒரு மனிதன் வெறும் ஜடமாகவே எவனுக்கும் யூஸ் இல்லாமல் ஒரு பொது வாழ்வில் இருந்திருக்க முடியுமா? அவரால் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது நடந்தவங்க நீங்கள் வந்து பாராட்டுங்க, அவரோட ஃபாலோவராக இருங்க, உங்கள் தந்தைன்னு சொல்லுங்க. பொத்தா முதல் எல்லாருக்கும் தந்தைன்னு சொல்லிடாதீங்க அப்படிங்கிறது தான் இப்போ சிக்கல்.
இப்போ இந்த சீமான் அவர்களுடைய வீடு முற்றுகை, இது வந்து naamtamilar சீமான் அவர்களுக்கு எப்படி தமிழ்நாட்டை பாசிட்டிவ் ஒரு வளர்ச்சியா எப்படி இதை எடுத்துக்கிறது?
சார்? இன்னைக்கு வந்துங்க சித்தாந்த ரீதியாக இன்றைக்கு இளைஞர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பெரும் மகிழ்ச்சி தான். நாம் இந்த ரிசல்ட் இது இப்படி தான் போய் நிற்கணும் இல்லை, இது எப்படி வேணாலும் போய் நிற்கட்டும், உண்மை உண்மை தானே. இன்றைக்கி இப்போ ராமகிருஷ்ணன் கூட, கோவை ராமகிருஷ்ணன் அந்த பேட்டியில் சொல்கிறாரு, எங்களுக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி, இன்றைய இளைய தலைமுறை பெரியாரை தோண்டி தேடி படிக்கிறதுக்கு சீமான் உதவி செய்திருக்கார். அப்போ சீமான் காலில் வந்து கும்பிடுங்கய்யா. பெரியார் நல்லதானே சொன்னார், சீமான் அதை படிக்க தானே வச்சுருக்காரு, உங்கள் சித்தாந்தத்தை அவர் பரப்ப தானே செய்கிறாரு, நீ சீமான் காலிலெல்லாம் வந்து கும்பிடணும். ஏன்னா நான் செய்ய முடியாத பெரியாரிஸ்டுன்னு சொல்லிக்கொண்டு நான் கருப்பு சட்டை போட்டுக்கணும் நான் செய்ய முடியாத தமிழர் நாம் தமிழர்னு சொல்லி நீ கருப்பு சட்டை போட்டு நீ செஞ்சிட்ட சீமான் பரவாயில்ல, எங்களை நாங்கள் வந்து பெரியாரை தூக்கி சுமக்க முடியல, சுமப்பதற்கு ஒரு கூட்டத்தை நீ தயார் பண்ணிட்ட அப்படின்னு நீ நன்றி இல்லை சொல்லணும்.
படிங்க, பெரியாரை படிக்கட்டும், ராமசாமியை படிக்கட்டும், அவர் என்ன விஷயங்கள் சொன்னார்னு தெரிஞ்சுக்கிட்டு தான். தெரிஞ்சால் தானே ஒரு தெளிவு வரும். தெரிஞ்சால் இவர்கள் முகத்தில் மக்களே காரியை உமிழ்வார்கள். நீங்கள் அவர் செத்து போயிட்டார், அவர் அந்த காலத்தில் ஏதோ சொன்னார், அவர் ஒன்றும் பெரிய அறிவாளி இல்லை, பெரிய ஸ்காலர்லாம் இல்லை, ரொம்ப படித்தவர்லாம் இல்லை. அவர் வாழ்நாளில் கிட்டத்தட்ட இளமை பருவம் முழுக்க ஒரு மைனராக இருந்தார்னு பல ஆதாரங்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, அது அவங்க இஷ்டம். அப்போ அப்புறம் சம்பாதிக்கிறதுக்கு எதுக்கு, அதுக்கு தானே அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம், அவர் ஜாலியாக கூட இருந்திருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப இங்கே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. தமிழ்நாடு இன்றைக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அதுக்கு வந்து பெரியார் தான் காரணம், பெரியாரின் ஃபாலோவர் இல்லைங்க நாங்கள் தான் காரணம் அப்படின்னு நாங்கள் பீத்தண்ணி குடிச்சு என்கிட்ட சொல்கிறோம்ல, செருப்பு கட்டின அடிப்பண்ண அடிக்க மாட்டேன். பெரியார் வந்து இங்கே பகுத்தறிவு உண்டு பண்ணார், பெரியார் இல்லைன்னா இங்கே வந்து சமத்துவமே ஆயிருக்க முடியாதுன்றிய. நான் ஒன்று சொல்கிறேன், பெரியார் பிறக்காத பல மாநிலங்களில் பட்டியல் சமூக மக்கள் சிஎம்ஆவும் டெப்டி சிஎம்ஆவும் சிஎம்ஓ ஆயிருக்காங்கல்ல, அப்போ தமிழ்நாட்டில் ஆக முடியலன்னா இந்த தத்துவம் தான் அதற்கு எதிராக இருந்தது அப்படின்னு நான் சொல்லிட்டா நான் யோசிக்கிறது நியாயம் இருக்குல்ல சார். பெரியார் வந்துங்க இங்கே எல்லாத்தையும் கொடுத்தாரு. நீங்கள் ஏங்க பெரியார் இல்லாத ஊரில் பட்டியல் சமூகத்திலேருந்து ஆளுமைகள் பலர் ஆட்சி அதிகாரத்தில் வராங்களங்க. இங்கே நாங்கள் உங்கள் ஆட்சியில் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராவதற்கு இத்தனை ஆண்டுகள் காத்து கிடக்கிறோம், உங்கள் கையில் விழுறோம், உங்கள் காலில் விழுறோம். அப்பேற்பட்ட ஒருத்தரை கொண்டாந்து உயர்கல்வித்துறைக்கு போட்டுட்டு பத்தியா திராவிட மாடல் ஆட்சி உயர்கல்வித்துறை அளவுக்கு உங்களை உயர்த்திருக்குன்னு சொல்லும் போது தானே எரிச்சல் வருது. நாங்கள் ஏற்கனவே போலீஸ் மினிஸ்டராக இருக்கோம், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கோம், இந்த நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கோம். நாங்கள் வகிக்காத பதவிகளே இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல அணைகள் கட்டப்படுது காமராஜர் ஆட்சி காலத்துலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு அணை கல்வெட்டில் போய் பாருங்கள், அந்த அணை கல்வெட்டில் பொதுப்பணித்துறை கக்கன்னு இருக்கும், பொதுப்பணித்துறை அமைச்சர் கக்கன்னு இருக்கும். அப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடத்துல நாங்கள் இருந்தோம். இப்போ நீங்கள் வந்துட்ட பிறகு நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தோன்றதுல தான் சார் ஒரு எரிச்சல் வருது. தமிழர்கள் தமிழர்களாக இருங்க சார். நீங்கள் மற்ற ஸ்டேட் மாதிரி ஏய் நீ யார் தமிழன், நீ யார் கன்னடா, நான் அந்த ஊருக்காரன் கன்னடா, நான் தெலுங்கு அப்படிலாம் யாருமே இங்கே பேசலை சார். அந்த உணர்வு உண்மையிலே தமிழர்களுக்கு இல்லை. என்னப்பா அவனும் வந்து நம்பால் தானப்பா. நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அண்ணா நகரில் ஒரு ஷோரூமில் ஒருத்தன் போய் திருடுறான், ஒரு இந்திக்கார பையன், அவனை போட்டு அடிக்கிறாங்க. ஐயோ ஏய் அம்பா புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு நம்மால் தான் போய் தடுக்கிறான். இப்போ இதே வேற ஒரு ஸ்டேட்டில் ஒரு தமிழனோ இல்லை அந்த ஸ்டேட்டுக்கு இல்லாதவங்க போய் திருடினானா அவன் என்ன இருப்பான், அங்கேயே எரிச்சு கொண்டிருப்பானோ. அப்படி ஒரு இதை வந்து நம்ம வந்து நாசகாக சொல்லலாம், ரொம்ப மனிதநேயம்லாம். இது ஒரு இளிச்ச வாய்த்தனம் தான். தமிழர்கள் அந்த இன உணர்வு இல்லாமல் இருக்கிறான் தான். அதை பயன்படுத்தி கூட நீங்கள் சொகுசாக இருங்க. இப்போ நீங்கள் பிரிவினையை உண்டு பண்ணி ஏம்பா இவங்களாம் யாருப்பா இவங்களாம் யாருப்பா அப்படின்னு ஒரு பிரிவினையை இவர்களே உண்டு பண்ணுகிறார்கள். சீமான் வந்து அவர் வந்து இனவாதம் பேசுகிறாருன்னு சொல்லி ஒரு இனவாதத்தை இன்றைக்கு கிளப்பி விட்டுருக்கிறார்கள். இவங்க கிளப்பின பிறகு தான் பெரியாரை தோண்டி படிக்கிறப்ப என்ன சீமான் வந்து ஏதோ பெரியார் தமிழர் இல்லை, இவங்கெல்லாம் தமிழர் இல்லை, அது இது இல்லைன்றாங்க, என்னதான் அது அப்படின்னு தேடுங்கும் போது தான், ஓ அவர் கர்நாடகாவில் வாழ்ந்த தெலுங்கரா, ஓ அதால தான்ப்பா அவர் வந்து தமிழை வந்து நீச பாசன்னாரு, தமிழில் ஒரு மண்ணுன்னு இல்லைனாரு, தமிழை தூக்கி போடுங்கன்னாரோ, அதுக்கு தான் சொன்னாரோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்னைக்கு கிளம்பியிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான விஷயந்தான் இது.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.